Tube Tamil வணக்கம். டென்மார்க்கினுடைய போர்சன் என்கின்ற சரித்திர புகழ்மிக்க கட்டிடம் நானூறு வருடங்கள் பழமையானது எரிந்து கோபுரம் தலைகுப்புற கீழே விழுந்தது. அண்டவெளியில் சூரியனை விட முப்பத்தி மூன்று மடங்கு பெரியதான கருந்துளை ஒன்றை கண்டுபிடித்திருக்கின்றார்கள் ஐரோப்பிய விஞ்ஞானிகள். அதிர்ச்சி தகவல். அமெரிக்க அதிபர் ஜோ பைடனுக்கு சம்பளம் எவ்வளவு வெளியாகி இருக்கின்றது சம்பள பட்டியல். டென்மார்க்கினுடைய தலைநகரத்தை பார்ப்போமாக இருந்தால் அதற்கு ஒரு தனித்துவமான பழமை மிக்க சிறப்பு தோற்றம் தெரியும். அங்கே கோபுரங்கள் தெரியும். அந்த வகையில் போர்சன் கட்டிடம் என்று கூறப்படுகின்ற வரலாற்று புகழ்மிக்க கட்டிடம் நானூறு வருடங்களுக்கு முன்னர் கட்டப்பட்டது. இது எரிந்து விழுந்தது அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. டென்மார்க்கினுடைய சரித்திரத்தில் மிகப்பெரிய கலாச்சார இழப்பு என்று கூறப்பட்டிருக்கின்றது. எப்படி பிரான்சில் நொட்டர்டாம் தேவாலயம் எரிந்ததோ அதனுடைய நினைவுகளை கடந்த இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்னதாக உலக ஊடகங்கள் எழுதி கொண்டிருந்ததோ அது போன்ற ஒரு நிகழ்வாக இது இருப்பதாக இரண்டையும் ஒப்பிட்டு பிரான்சில் செய்தி வெளியாகி இருக்கின்றது. டென்மார்க்கினுடைய மன்னர் கிறிஸ்டியான் நான்கு நானூறு வருடங்களுக்கு முன்னர் கட்டிய இந்த பழம்பெரும் கட்டிடம் வடக்கு ஐரோப்பாவின் ஒரு வர்த்தக நகராக இருக்க வேண்டும் என்பது அவருடைய நோக்கமாக இருந்தது. ஆனால் இன்று வர்த்தகம், சமூக நல வாழ்வு, கலாச்சாரம் என்று பல விடயங்களை உள்ளே தழுவி ஒரு சரித்திர புகழ்மிக்க கட்டிடமாகவும் டென்மார்க் நாட்டினுடைய தலைநகர் ஹொப்பன்ஹேகனுக்கு ஒரு தலை நிமிர்வு தந்த கட்டிடமாகவும் இது நின்றது. காலை ஏழு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் அளவில் தீ பிடித்து விட்டது என்கின்ற செய்தியை அங்கிருந்த பணியாளர்களில் ஒருவர் கொடுத்ததை தொடர்ந்து தீயணைப்பு பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. தீ கட்டுப்பாட்டில் வந்தாலும் கூட இப்பொழுதும் உட்புறமாக எரிந்து கொண்டிருக்கின்றது. முதலில் தீயை அணைப்போம் என்கின்ற பணியில் தீயணைப்பு படையினர் சுமார் தொண்ணூறு பேர் வரை இறங்கியிருக்கின்றார்கள். ஆயிரத்தி அறுநூற்றி பத்தொன்பதில் இருந்து ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி மூன்று வரை கட்டப்பட்டு ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி நான்காம் ஆண்டு இது திறக்கப்பட்டது. இப்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நானூறு வருடங்களை தொட்டிருக்கின்றது. இது தலைநகரினுடைய அடையாள சின்னமாக திகழ்ந்தது. இதற்குள் இருந்த ஓவியங்கள், கண்ணாடிகள், கடிகாரங்கள் என்று பழைய பெருமதிமிக்க பல பொருட்கள் மக்களும் தீயணைப்பு படையினரும் இணைந்து விரைவாக மீட்டிருக்கின்றார்கள். ஆனால் மீட்க முடியாமல் அழிந்து தீயோடு போனது எவ்வளவு என்பது தெரியவில்லை. கட்டிடத்தில் ஐம்பது வீதம் எரிந்து நாசமாகிவிட்டது.
ஐம்பது வீதம் எரிந்த கட்டிடத்தை தொடர்ந்து காப்பாற்றி வைத்திருக்கலாமா என்பது கேள்விக்குறி. முதலாவது உலக மகாயுத்தம், இரண்டாவது உலக மகாயுத்தம் உள்ளிட்ட பல்வேறு தாக்குதல்களையெல்லாம் சந்தித்தும் அழிந்து போகாமல் நின்ற இந்த கட்டிடம் இப்பொழுது விழுந்திருக்கின்றது. இதில் நானூறு பணியாளர்கள் பணியாற்றி இருக்கின்றார்கள் என்றும் ஆயிரத்திற்கு மேற்பட்ட நிறுவனங்கள் இதை சுற்றி இருந்ததாகவும் டென்மார்க்கினுடைய அரண்மனை, பாராளுமன்ற கட்டிடம், மத்திய வங்கி போன்ற பிரபலமான தொழில் நிறுவனங்கள் எல்லாம் இதை சுற்றி அமைந்திருக்கின்றன. அந்த இடத்தில் இந்த தீப்பிழம்பு பரவி இருக்கின்றது. டேனிஸ் கலாச்சார வாழ்வே சரிந்தது என்று பலர் பேட்டி அளித்திருக்கின்றார்கள். பலர் கண்ணீர் மல்க பேட்டி வழங்கி இருக்கின்றார்கள். சுமார் எண்ணாயிரம் சதுர மீட்டர் பரப்பளவில் இந்த கட்டிடம் இருக்கின்றது. முன்னூற்றி ஐம்பதிலிருந்து நானூற்றி ஐம்பது மில்லியன் குரோனர்கள் வரை இழப்பு ஏற்பட்டிருக்கலாம் என்று முதல் கட்ட மதிப்பீடுகள் கூறுகின்றன. இதற்கு காப்புறுதியை பெறலாமா என்றால் காப்புறுதி பெறலாம் என்றுதான் கூறுகின்றார்கள். கட்டிடத்திற்கு மட்டுமென்றும் கூறுகின்றார்கள். டேனிஸ் அரச குடும்பம் தன்னுடைய கவலையை வெளியிட்டிருக்கின்றது. டென்மார்க்கினுடைய ஸ்டேட்ஸ் மினிஸ்டர் உட்பட கலாச்சார அமைச்சர் தொடங்கி பலவேறு முக்கிய தலைவர்களும் இந்த கட்டிடத்தின் இழப்பையே இன்று முழுவதும் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். டென்மார்க்கினுடைய தொலைக்காட்சிகள், ஊடகங்கள் எல்லாவற்றிலுமே பிரேக்கிங் நியூஸாக இதுவே வந்து கொண்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. இது எப்படி தீப்பிடித்தது தெரியவில்லை. விசாரணைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஐரோப்பாவினுடைய விண்வெளி கழகமாகிய இ எஸ் ஓ புதியதொரு கருந்துளையை நாம் வாழும் பால்வெளியில் கண்டுபிடித்திருக்கின்றது. இது சூரியனை விட முப்பத்தி மூன்று மடங்கு பெரியது என்று கூறுகின்றார்கள். இதற்கு அருகில் சென்றால் அது அந்த கிரகத்தையோ நட்சத்திரத்தையோ உடனடியாக விழுங்கிவிடும் என்பது குறிப்பிடத்தக்கது. இது வெடித்து சிதறிய ஒரு நட்சத்திரம் என்று கூறப்படுகின்றது. காயா பி ஹெச் மூன்று என்பது இதனுடைய பெயர். ஹாயா என்கின்ற சேட்டலைட் மூலமாக கண்டுபிடித்த காரணத்தினால் இப்பெயர் வைக்கப்பட்டிருக்கின்றது. சிலியில் இருந்து கண்டுபிடிக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. இதற்கு முன் பூமிக்கு மிக அருகில் இது போன்ற ஒரு கருந்துளை காணப்படவில்லை என்றும் பூமியில் இருந்து சுமார் இரண்டாயிரம் ஒளி வருடங்கள் தொலைவில் இது காணப்படுவதாகவும் கூறப்படுகின்றது. பால்வெளியில் இருக்கின்ற கருந்துளைகள் சூரியனை விட பத்து மடங்கு பெரியவையே பெரும்பாலும் காணப்படுகின்றன. ஆனால் இது முப்பத்தி மூன்று மடங்கு பெரியதாக இருக்கின்ற காரணத்தினாலும் பூமிக்கு அண்மையில் இருக்கின்ற காரணத்தினாலும் இது மிக முக்கியமான கவனத்தை பெற்றிருப்பதாக விஞ்ஞானிகள் தெரிவிக்கின்றார்கள். ஆனால் பால்வெளியில் இதுதான் பெரிதல்ல. ஸ்கிட்டோரியல் ஏ என்கின்ற ஒரு கருந்துளை இருக்கின்றது. அது சூரியனை விட நான்கு மில்லியன் மடங்கு பெரியதும் பாரம் கூடியதுமாக இருக்கின்றது. மிக பயங்கரமானதாக இருக்கின்றது. மேலும் இ எஸ் ஓ என்கின்ற இந்த விண்வெளி ஆய்வு பிரிவு பதினோரு நாடுகளுடன் இணைந்து செயற்படுவது குறிப்பிடத்தக்கது. கிரகங்களில் இரும்பு குறைவாக இருக்கின்ற காரணத்தினால் அவற்றினுடைய அடர்த்தி குறைவு. ஆனால் கருந்துளையினுடைய அடர்த்தி அவற்றை விட மிக அதிகமாக இருப்பதனால் கருந்துளை மிக வேகமானதாகவும் சக்தி கொண்டதாகவும் கிரகங்களை விழுங்கக்கூடியதாக இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவினுடைய முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய வரி படிவங்களையே காட்ட மறுக்கின்ற நிலையில் அமெரிக்காவினுடைய இப்போதைய அதிபர் ஜோ பைடனுடைய சம்பளம் வெளியாகி இருக்கின்றது.
இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜோ பைடன், ஜில் பைடன் ஆகிய இருவருக்கும் ஆறு லட்சத்தி இருபதாயிரம் டாலர்கள் வருடாந்த சம்பளமாக கிடைத்திருக்கின்றது. இது இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுடன் ஒப்பிட்டால் ஏழு வீதம் அதிகம் என்றும் இதில் இருபத்தி மூன்று தசம் ஏழு வீதம் வரி என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. அமெரிக்க அதிபருடைய மனைவி Jill Biden Northern Virginia Community College என்கின்ற கல்லூரியில் விரிவுரையாளராக இருக்கின்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. இருவருடைய சம்பளமுமே ஆறு லட்சத்தி இருபதாயிரம் டாலர்கள் எனப்படுகின்றது. ஆனால் ஜோ பைடனுடைய வருடாந்த சம்பளம் நாலு லட்சம் அமெரிக்க டாலர்கள் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. ஆனால் ஜோ பைடனுடைய மகன் ஹண்டர் பைடன் பல வர்த்தகங்களை உக்ரைன், சீனாவில் செய்து பெருந்தொகையான கோடிகளை புரட்டினார் என்கின்ற குற்றச்சாட்டு இருப்பது கவனிக்கத்தக்கது. அமீரகம் என்று அழைக்கப்படும் அரபு எமிரேட்ஸில் பாலைவன நாடாக இருந்தாலும் அடித்து கொட்டி இருக்கின்றது அடைமழை. வெள்ளத்தில் மூழ்கின அழகிய கட்டிடங்கள். துபாயில் மட்டும் முப்பதிலிருந்து நாற்பது சென்டிமீட்டர் மழை கொட்டியது. சர்வதேச விமான நிலையமும் வெள்ளத்தில் மூழ்கியது. திங்களன்று கொட்டிய மழை பருவநிலை மாறுவதன் அடையாளமாகவே தெரிந்தது. செவ்வாய் நூற்றி இருபதிலிருந்து நூற்றி எழுபது மில்லி மீட்டர் அளவில் மழை கொட்டியது. தொடர்ந்து இருநூறு மில்லி மீட்டரை தொட்டது. சர்வதேச விமான நிலையத்திலும் இது பொழிந்து தள்ளியது. வீதிகளில் மண் சேற்றை அள்ளி வந்து குவித்தது வெள்ளம். செவ்வாய் துபாயில் பதினேழு விமானங்கள் புறப்பட முடியாமல் நின்றன. பல விமானங்கள் இறங்க முடியாத நிலையில் திருப்பி அனுப்பப்பட்டன ஓடு பாதையில் வெள்ளம் மூடிய காரணத்தினால். இதுபோல ஓமானில் பொழிந்த மழையில் பதினெட்டு பேர் மரணமடைந்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதற்கு பின்னர் சுமார் எழுபத்தி ஐந்து வருட இடைவெளியில் இவ்வாறான பெருமழை பொழிந்து தள்ளி இருக்கின்றது. ஓமான் எல்லையில் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இருநூற்றி ஐம்பத்தி நான்கு தசம் எட்டு மில்லிமீட்டர் மழை பொழிந்தது. துபாய் சர்வதேச விமான நிலையத்தில் பதினெட்டு மணி நேரங்களில் நூற்றி நாற்பத்தி இரண்டு மில்லிமீட்டர் மழை பொழிந்தது. பொதுவாக துபாயில் மார்ச் ஏப்ரல் மாதங்களில் மூன்று தசம் மூன்று மில்லிமீட்டர் மழையே பொழியும். ஆனால் இது மிக மோசமான மழை பொழிவாக இருந்தது. வெள்ளத்தில் வாகனங்கள் மிதந்து செல்வதும் கட்டிடங்கள் வெள்ளத்தில் மூழ்கி இருப்பதும் எத்தகைய சேதங்களை ஏற்படுத்தி இருக்கின்றது என்பது தொடர்பான மதிப்பீடுகள் வரவில்லை. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.